ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கிற உப்பு கரை படிந்த பாத்திரங்கள், நம்மக்கிட்ட இருக்கிற கறி பிடிச்ச பாத்திரங்கள், அழுக்காக இருக்கிற அயன் பாக்ஸ், இது எல்லாமே கழுவுறதுக்கு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் ரொம்பவே கஷ்டப்படாமல் கையே வலிக்காமல் சட்டுன்னு 2 நிமிஷத்தில் நம்ம எப்படி இதை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இப்போ நான் ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். நம்ம சமையலில் யூஸ் பண்ணக்கூடிய மஞ்சள் தூள் இருந்தால் அதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் இந்த அகல் விளக்கில் எடுத்து வச்சுக்கலாங்க. சாமிக்கு ஏற்றக்கூடிய அகர்பத்தி இருந்தால் இதில் நாம் இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம், அல்லது டைரெக்டாகவே கூட நம்ம மஞ்சளை யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த அகர்பத்தி நம்ம இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது வாசனை ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த அகர்பத்தி யூஸ் பண்ணுறோம். எந்த பிராண்டை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த வாசனை பிடிக்குமோ அந்த வாசனையுடைய அகர்பத்தியை இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் பிச்சு போட்டேன். அதில் இருக்கக்கூடிய குச்சியை மட்டும் தூர போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கற்பூரம் எடுத்துக்கலாம். நம்ம சாமிக்கு ஏற்றக்கூடிய கற்பூரம். அகல் விளக்கோட நடுப்பகுதியில் கற்பூரத்தை வச்சுக்கலாம். இப்போ நம்ம கற்பூரத்தை வச்சதுக்கு அப்புறமா இந்த கற்பூரத்தை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும்தான் இந்த கற்பூரம் எரிய ஆரம்பிக்கும். நாம் இது எதுக்கு வச்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டில் அதிகப்படியான கொசு தொல்லை இருந்ததுன்னா கொசுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த மஞ்சள் நெடி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா பற்ற வச்சதுக்கு அப்புறமா இந்த தீ நல்லா அணைஞ்சு போயிடும். அதுக்கப்புறமா இதுலேருந்து இந்த மாதிரி புகை புகையாக வர ஆரம்பிக்கும். நாம் இதில் அந்த அகர்பத்தி சேர்த்துருக்கிறதால அதோட வாசனையும் சேர்ந்து வரும். இந்த மஞ்சள் நெடி இருக்கிற இடத்துல ஒரு பல்லி, புழு, பூச்சி இப்படி எதுவுமே இருக்காதுங்க. முக்கியமாக கொசு. நம்ம வீட்டில் கொசுக்கள் இருந்ததுன்னா இந்த மஞ்சள் தூளை வச்சு இந்த மாதிரி ஏற்றி வச்சாவே போதும். வீட்டில் அதிகப்படியான கொசுக்கள் வரும்போது நம்ம லிக்யூடோ அல்லது கொசுவத்தியோ ஏற்றி வச்சுடுவோம். அந்த அளவுக்கு ரொம்பவே தொல்லை தரும். இதை இந்த மாதிரி ஏற்றி வச்சுட்டு நம்ம வீட்டு ஹாலில் இருக்கக்கூடிய டேபிளுக்கு அடியிலையோ அல்லது கிச்சனில் இருக்கக்கூடிய டேபிளுக்கு அடியிலையோ இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். இது எந்த விதமான சிரமமும் இல்லாத வேலை நமக்கு. ஜஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி பற்ற வச்சுட்டு வச்சாவே போதுங்க. கொசுக்கள் எங்கே போச்சுன்னே தெரியாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது நான்வெஜ் சமைக்கிறோம், மீன், சிக்கன் ஏதாவது சமைச்சதுக்கு அப்புறமா ஒரு நெடி வந்துட்டே இருக்குது அப்படின்னா இந்த சமையல் அறையில் இந்த மாதிரி வச்சு விட்டாவே போதும். கிச்சனில் இருக்கக்கூடிய எந்த பேட் ஸ்மெல்லாக இருந்தாலும் போயிடும். கிச்சனில் அதிகப்படியான பூச்சிகள் தொல்லை தருது அப்படின்னா அது போகிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் முருங்கை மரம் இருந்ததுன்னா 4 கொத்த அளவுக்கு முருங்கை இலைகள் எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு அந்த இலைகளை மட்டுமே இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே பிச்சு போட்டுட்டேன். 4 கொத்து அளவுக்கு மட்டுமே எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் பிஞ்சு இலைகளாக பார்த்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம கஞ்சி வடித்ததுக்கு அப்புறமா அந்த கஞ்சி தண்ணியை நம்ம கண்டிப்பாக தூர தான் ஊற்றுவோம். இந்த கஞ்சி தண்ணியில் 1 டம்ளர் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பேர் என்னென்னா ரோஸ்மேரி இலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடைகளில் கேட்டால் கிடைக்கும். இந்த ரோஸ்மேரி இலையோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். கூடவே அரை டீஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கஞ்சி தண்ணியை ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. அப்போ தான் இந்த கருஞ்சீரகம் நல்லா ஊறும். அதே சமயத்தில் அந்த ரோஸ்மேரி இலைகளில் இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கிவிடும் நமக்கு.
நம்ம டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணும்போது அந்த சத்துக்கள் நமக்கு முழுமையாக கிடைக்காது. இன்றைக்கி நான் கஞ்சி தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு பதிலாக சாதாரண தண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் பிச்சு வச்சுருந்த அந்த முருங்கை இலை கூடவே இதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கணும். நம்ம ஒரேடியாக ஊற்றிட்டோன்னா ஒருவேளை தண்ணி அதிகமாகிடும். இப்போ கொஞ்சம் அரைச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நான் பாதி தண்ணியை ஊற்றி நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறை நம்ம தலைக்கு குளிக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு குளித்தாவே முடி நல்லா சூப்பராக வளருங்க. நாம் சேர்த்துருக்கக்கூடிய முருங்கை இலையில் சூப்பரான சத்துக்கள் இருக்குது. நாம் இதை முடியில் அப்ளை பண்ணும்போது எல்லா சத்துக்களுமே முடிக்கு கிடைக்கும். இதனால் நமக்கு ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். முடி உதிர்வு கொஞ்சம் கூட இருக்காது. நம்ம எவ்வளோதான் தலையை போட்டு சீவினாலும் ஒரு முடி ரெண்டு முடி தான் வரும், அதுக்கு மேலே வரவே வராதுங்க. ரொம்ப சூப்பரான டிப்ஸு, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் மாஸ்க் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மாஸ்கோட விலை ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த மாஸ்க்கை இந்த மாதிரி மேல் பகுதி மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாஸ்கோட மேல் பகுதியை மட்டும் நாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளே பார்க்கும்போது ஒரு பை மாதிரியே இருக்கும். இதில் நிறைய துளைகள் வச்சுருப்பாங்க. ஒரு பேக்கெட் பாச்சா சூடம் எடுத்து வச்சுருக்கிறேன். இது அந்துருண்டை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த பாச்சா சூடத்தோட விலையும் ரொம்ப கம்மியாக இருக்கும். 2லேருந்து 3 பாச்சா சூடங்கள் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நாம் இந்த மாஸ்க்குள்ளே இந்த மாதிரி போட்டுக்கலாங்க. இதுக்கு மேலேயே ஒரு கயிறு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வச்சு இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துக்கலாம். இப்போ நாம் இந்த மாதிரி நல்லா கட்டி எடுத்துட்டோம். நம்ம வீட்டு பாத்ரூமில் இதை சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு பாத்ரூமில் இந்த மாதிரி இதை போட்டு வைக்கும்போது பாத்ரூமுக்குள்ளே எந்த விதமான பூச்சி, கரப்பான் பூச்சி இது எதுவுமே வராது. நம்ம தண்ணி ஃப்ளஷ் பண்ணக்கூடிய இடத்துல இந்த டேங்குக்குள்ளே இதை மாட்டி வச்சுக்கலாம். அதே சமயத்தில் இதை ஃப்ரீயாகவும் போடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பைப் இருந்ததுன்னா அந்த பைப்பை மேலே இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கணும். அப்போ தான் அது கரெக்டாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டு வச்சோம்னா அது இருக்கக்கூடிய கயிறு எங்கேயாவது மாட்டிக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் தண்ணி ஃப்ளஷ் பண்ணும்போது இது இருக்கக்கூடிய அந்த அந்துருண்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சு தண்ணி கூடவே வரும். இதனால் பாத்ரூமில் பேட் ஸ்மெல் இருக்காது. முக்கியமாக கெட்ட வாடையோ அல்லது பல்லி, கரப்பான் பூச்சிகள் தொல்லை இருந்தால் அதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
போகிறது என்னென்னா, கறி பிடிச்ச பாத்திரத்தை ரொம்ப ஈஸியாக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னா, அந்த பாத்திரத்தோட பாதி அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நாம் சலவைத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பவுடர் தான். எந்த பவுடர் வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம தண்ணியை நல்லா சூடு பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நல்லா சூடாகும்போது நல்லா பொங்கி வரும். அந்த மாதிரி பொங்கி வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, சைடில் இருக்கிற அந்த கறி இருக்கிற எல்லா இடத்துலையுமே அது பட்டுரும். ஸோ அதனால் ஒரே ஒரு நிமிஷம் நம்ம கொதிக்க வச்சாவே போதும். அது நல்லா பொங்கி வந்து எல்லா இடமும் படணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வைங்க ஒரு நிமிஷம். இந்த மாதிரி ஒரு கறி பிடிச்ச பாத்திரத்தை நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப டைம் எடுத்துப்போம். அது மட்டும் இல்லாமல் இதுக்குன்னே நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணால் தான் இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண முடியுங்க. ஆனால் இதில் சொல்கிற மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா சட்டுன்னு 2 நிமிஷம் தாங்க அழகாக க்ளீன் பண்ணி எடுக்கலாம். இந்த பாத்திரம் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அந்த பழைய ஸ்டேஜுக்கு நம்ம எடுத்துகிட்டு வரலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. கொதித்த உடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ரொம்ப அழகாகவும் நமக்கு க்ளீன் ஆகும் பாருங்கள். அடுத்ததாக நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நான் இதை வந்து வெளியே எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், எந்த அளவுக்கு இந்த அழுக்கு வந்து வருது அப்படின்னு. நீங்கள் உங்கள் நகத்தாவை கீறினாவே போதும், அழகாக அது கழண்டு வர மாதிரி வந்துடும் பாருங்கள். இப்போ கீழே ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு நான் சுரண்டி பார்க்குறேன். அதில் இருக்கிற ஒட்டுமொத்த கரையுமே அப்படியே கழண்டு வர மாதிரி வரும் பாருங்கள். இந்த மாதிரி செய்யாமல் நம்ம வந்து அப்படியே கழுவணும் அப்படின்னா நமக்கு அழுக்கும் போகாது, டைமும் ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகிடும். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கை வலிக்க தேய்ச்சாதான் நமக்கு க்ளீன் ஆகும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஒரே ஒரு நிமிஷம் டைம் செலவு பண்ணாவே போதும், அழகாக க்ளீன் ஆகுங்க. பாருங்கள், உங்கள் பாத்திரம் வந்து இதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே ஸ்டேஜுக்கு நமக்கு கிடைக்கும். இப்போ நான் பாருங்கள், நான் வந்து நார்மலாக என்ன சோப்பு போட்டு நம்ம பாத்திரம் தேய்ப்போமோ அதே சோப்பில் நான் வந்து கழுவ போகிறேன். எந்த மாதிரி க்ளீன் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நம்ம லைட்டாக சோப்பு போட்டு அந்த ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி விடலாம். இதுக்காக அழுத்தி தேய்க்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. லைட்டாக தேய்ச்சி விட்டாவே போதும். ஒரே ஒரு முறை தேய்ச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணி பார்த்தாவே நல்லா அழகாக க்ளீன் ஆகிருக்குங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தீஞ்சு போன பாத்திரங்கள் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், அதிகமாக நம்ம தேய்க்கவே இல்லை, லைட்டாக தான் தேய்ச்சிருக்கிறோம். இப்போ நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணி பார்க்கலாம் நம்ம பாத்திரம் வந்து எந்த அளவுக்கு க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் பாத்திரம் இருந்ததுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகிருக்குது அப்படின்னு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அயன் பாக்ஸ் பற்றினதாங்க. அதாவது நம்ம அயன் பாக்ஸ் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது அதில் வந்து அழுக்கு பிடிச்சிட்டு, அதாவது கருத்து போயிருக்கும் நமக்கு, இந்த மாதிரி கருத்து போயிருக்கும். ஸோ வந்து நம்ம ரிப்பீட்டடாக யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா சூடு ஆக ஆக நல்ல ஒயிட் கலரில் இருக்கிற கிளாத்தில் எல்லாம் நம்ம தேய்க்கும் போது அந்த கருப்பு கருப்பாக படிஞ்ச மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி படியாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து க்ளீன் பண்ணி விடுறதா நல்லது. கோல்கேட் வந்து ஒரு நல்ல க்ளீனர். ஸோ முதல்ல கோல்கேட் வச்சு நல்லா ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ பழைய ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. முதல்ல எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி விடலாங்க. பக்கத்துலேயே ஒரு கிளாஸ் ஒன்று வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கொஞ்சமாக லைட்டாக தண்ணி தொட்டு தேய்க்கும் போது தான் அதில் வந்து நல்லா நுரை வரும். ஸோ முதல்ல இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு கிளாஸில் கொஞ்சம் தண்ணி வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா இந்த கரை வந்து ரொம்ப அழகாக போயிடும். நமக்கு பார்த்துருக்குறேன் பேக்கிங் சோடாலாம் வச்சு க்ளீன் பண்ணுறாங்க அப்படின்னு, கண்டிப்பாக அது போகவே போகாதுங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன், அது போகவே இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் கோல்கேட் வச்சு ட்ரை பண்ணேன், ரொம்ப அழகாக போச்சுது. இப்போ பாருங்கள், நல்லா நுரை வந்து நல்லா கலரே சேஞ்ச் ஆகிருக்குது பாருங்கள், கருப்பு கலரில். இப்போ வந்துட்டு நம்ம ஒரு பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி பார்த்தாவே நமக்கு தெரியும் அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்குதுன்னு. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து தேய்ச்சி நுரை வர வர அதை வந்து பேப்பர் வச்சே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு முக்கணும் அப்படின்னா அயன் பாக்ஸ் ஃபுல்லாக வந்து தண்ணி ஏறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு ஈரமான துணியால் இந்த மாதிரி நம்ம தொடச்சி எடுத்தாவே போதும், அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துடும். அதே மாதிரி அயன் பாக்ஸில் சுற்றி இருக்கிற இடத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடணுங்க. அங்கேயுமே வந்து நமக்கு நுரை படிஞ்சிருக்கும். ஸோ ஜஸ்ட்டு துணியாகவே எல்லா இடத்துலையும் நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு க்ளீனாக இருக்குது அப்படின்னு. எவ்வளவு கருப்பாக இருந்த அயன் பாக்ஸ் எவ்வளோ வெள்ளையாக மாறி இருக்குது அப்படின்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட். அதுக்கப்புறமா நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உப்பு கரை படிந்த பாத்திரங்கள். நார்மலாக நமக்கு தீஞ்சு போன பாத்திரங்கள் வேறு, இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்ச பாத்திரங்கள் வேறு. இது வந்து வேறு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் இது வந்து சரியாகும். நார்மலாக வந்து தண்ணி கொதிக்க வச்சோம் அப்படின்னா இது வந்து போகவே போகாதுங்க.
அதே மாதிரி நீங்கள் எவ்வளவு தான் ஸ்க்ரப் பண்ணாலும் சரி இந்த கரை போகவே போகாதுங்க. ஸோ அதுக்காக நாம் எடுத்துருக்கிறது என்னென்னா இந்த மாதிரி சோப். இதுக்கு நீங்கள் விம்பார் சோப் இல்லைன்னா துணி துவைக்கிற சோப், எந்த சோப் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சர்ஃப் எக்ஸல் சோப் தான் எடுத்துருக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா சீவிக்கோங்க. நல்லா சீவிட்டு இதில் வந்து நம்ம இன்னொரு பொருள் சேர்க்கணும். ஸோ முதல்ல தேவையான அளவுக்கு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. நல்லா சீவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு பவுலில் வந்து இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிற பொருள் என்னென்னா ஹார்பிக். நார்மலாக நம்ம ஹார்பிக் வந்து பாத்ரூமில் தான் யூஸ் பண்ணுவோம், இல்லை டாய்லெட் கழுவுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஆனால் வந்து அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம இந்த மாதிரியும் யூஸ் பண்ணலாங்க. அதாவது உப்பு கரை வந்து சாதாரணமாக போகாது. அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஹார்பிக்கும் மிக்ஸ் பண்ணி நம்ம தேய்ச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு போகும். அது போகிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நம்ம போட்டு தேய்க்க வேண்டாம். ஹார்பிக் ஊற்றின உடனே உப்பு கரை போயிடும் அப்படின்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம இன்னொன்றும் பண்ண வேண்டியிருக்கு. அதில் தான் நமக்கு ஈஸியான வே என்ன அப்படின்னு தெரியும். இல்லை நாம் இந்த கலவையை அந்த பாத்திரத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி போட்டு அப்ளை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், அந்த பவுலில் இருந்ததை அந்த பாத்திரத்தில் எடுத்து போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வச்சோ இல்லை ஒரு ஸ்க்ரப்பர் வச்சோ எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி பாத்ரூம் எப்படி வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணுறது, அதே மாதிரி டாய்லெட்டில் கரை படியாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் ஆல்ரெடி பதிவு பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். போய் பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அந்த பாத்திரத்தில் நம்ம எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சி விட்டாவே போதும். அடுத்ததாக நம்ம இதுக்காக சேர்த்துருக்கிற பொருள் என்னென்னா இந்த மாதிரி சாம்பல் அல்லது கறி. உங்கள் வீட்டில் சாம்பல் இருந்ததுன்னா சாம்பல் போட்டுக்கோங்க. சாம்பல் இல்லை அப்படின்னா கொட்டாங்குச்சியை இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கரை வந்து கம்மியாக தான் இருக்குது, சின்ன கரை தான் அப்படின்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பு வந்து அப்படியே ஸ்கிப் பண்ணவும் செய்யலாங்க. நம்ம வந்து ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி போட்டுக்கிறதே போதுமானதாக இருக்கும். நான் வந்து ரொம்ப கரை இருக்குது என் பாத்திரத்தில், இது வந்து ஒரு 10 வருஷமாக இந்த கரை இருக்கிறதுனால நான் வந்து சார்கோலும் போட்டிருக்கிறேன். ஏன்னா சார்கோல் வந்து நல்ல ஒரு க்ளீனிங் பவர் இருக்குது, அதனால் அதையும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ வந்து நம்ம தேய்க்க வேண்டாம், அப்படியே போட்டுட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுத்ததாக எடுத்துக்கிறது என்னென்னா இந்த மாதிரி உப்பு பேப்பர். இது வந்து எல்லா ஹார்ட்வேர் கடையிலையும் நமக்கு கிடைக்கும். இப்போ அதில் கொஞ்சமாக பேப்பர் பிச்சாவே போதுங்க. அந்த பாத்திரத்தை ஒரே ஒரு முறை சும்மா தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன், அதில் போட்டு தேய்க்கல. இப்போ பாருங்கள், அந்த உப்பு பேப்பர் வச்சு லைட்டாக தேய்ச்சாவே போதும் நமக்கு. அதாவது கரையெல்லாம் வந்து ஆல்ரெடி நமக்கு நல்லா ஊறி போயிருக்குது. உப்பு பேப்பர் வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பர், அதனால தான் நான் வந்து உப்பு பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்கள்கிட்ட உப்பு பேப்பர் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணணும். இல்லை அப்படின்னா இந்த உப்பு பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணாவே அழகாக க்ளீன் ஆகும் நமக்கு. இந்த உப்பு பேப்பருமே வந்து ஒவ்வொரு டைமும் கிழிச்சு கிழிச்சு நம்ம யூஸ் பண்ணவே கூடாது. ஒரே ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணதே நீங்கள் கடைசி வரை யூஸ் பண்ணுங்கள். அது அழுக்கு வந்து நல்லா நமக்கு ஊறி போயிருக்குது, அதில் இருக்க உப்பு கரை வந்து நல்லா ஊறி போயிருக்குது இல்லைங்களா? அதனால் நமக்கு வந்து சீக்கிரமாக நமக்கு அழுகு போயிடும். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு முறை நம்ம வந்து கிழிச்சு யூஸ் பண்ணுற அதே பேப்பர் கடைசி வரைக்கும் நீங்கள் அதே பேப்பர் தான் யூஸ் பண்ணணும். அதை போட்டுட்டு மறுபடியும் ஒரு டைம் கிழிச்சு மறுபடியும் மறுபடியும் நீங்கள் புது புது பேப்பராக யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பேப்பர் வேஸ்ட் ஆகிறது மட்டும் இல்லை, பாத்திரத்தோட அந்த தன்மை வந்து மாறி போயிடும். அதனால் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுற பேப்பரை கடைசி வரைக்கும் யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பாத்திரம் நல்லாயிருக்கும், நமக்கு கரையும் போகும் நமக்கு. ஏன்னா வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக வந்து வேறு வேறு பேப்பர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய ஸ்க்ராச்சஸ் விழும் பாத்திரத்தில். அதனால் ஒரே ஒரு பேப்பர், ஃபஸ்ட் டைம் எடுக்கிற பேப்பர் மட்டும் யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்ளீன் ஆகும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.